ammavin thendral tamilchannalுக்கு உங்கள் அன்போடு வரவேற்கிறேன். ஹரே ராம ஹரே கிருஷ்ணா. sribhagavatam பார்த்துட்டு வரோம். இதில் பார்த்தீங்கன்னா இரும்புலக்கையோட தோற்றம். பகவான் பிராமண சாபத்தை காரணமாக காட்டி யாதவர் குலத்தை அழிக்க எண்ணினான். பகவான் விஸ்வாமித்திர, பிருகு, அசித, துர்வாசர் முதலிய முனிவர்களை பிண்டாசாக கஷேத்திரத்திற்கு சென்று வசிக்குமாறு கட்டளையிட்டார். அதன்படி அவர்கள் அங்கு சென்றடைந்து வசிக்கலாயினர். ஒரு சமயம் யாதவ சிறுவர்கள் ஜாம்பாவதியின் குமாரன் சாம்பவனுக்கு பெண் வேஷம் போட்டு மகரிஷிடம் சென்று இவளுக்கு ஆண் குழந்தை பிறக்குமா அல்லது பெண் குழந்தை என்று பணிவோடு கேட்க, ஆனால் விளையாட்டாக கேட்க கோபம் கொண்ட முனிவர்கள் அவர்கள் குலத்தை நாசமாக்கும் உலக்கை பிறக்கும் என்று சாபமிட்டனர். அவ்வாறே சாம்பன் வயிற்றில் ஒரு உலக்கை தோன்றிட அவர்கள் உக்கிரசேன மன்னரிடம் சென்று நிகழ்ந்ததை கூறுறாங்க. உக்கிரசேனன் அவர்களை அதை பொடி செய்து கடலில் போட்டுறபடி சொல்றாரு. அவ்வாறே செய்தனர். மீதி இருந்த துண்டுகளையும் கடல்ல வீசுறாங்க. இரும்பு துண்டுகள் விழுங்கிய மீன் வலையில் சிக்கியது. அதனை அறுத்த வலைஞன் இரும்பு துண்டை எடுத்து ஒரு வேடனிடம் கொடுக்க வேடன் அதனை தனது அம்பு நுனியில் பொருத்தி வைத்தான். காலஸ்வரூபியாக பகவான் பிரம்மனின் சாபத்தை மாற்றியமைக்க சக்தியுள்ளவர் என்றாலும் அதை அவர் மாற்ற விரும்பவில்லை. இது இப்படி இருக்க ஒரு சமயம் ஸ்ரீ கிருஷ்ணரை உபாசிக்க விரும்பிய நாரத முனிவர் அவரோடு துவாரகைக்கு வசித்து வந்தார். அப்போது ஒரு நாள் வசுதேவர் நாரதரிடம் வீடு உறுதலை என்று கூறி அருளுமாறு கேட்டார். அப்போது நாரதர் கீழ்கண்டவாறு கூறலுற்றார். திருமாலிடம் அன்பு செலுத்தி அவனுடைய திருவடிகளை வணங்கும் பாகவதர் ஆவார். சர்வ விஷ்ணுமயம் ஜகத் என்றவாறே சாரசம்ஹம் யாவும் அவனே என்று உள்ளம் படைத்தவன் உத்தம பாகவதர். துளவோன் விதிவுற்று உருக்களில் மாத்திரம் உரைகிறான் என்று தொழுபவர் பிரகிருத்தர். இல்லறத்தில் ஈடுபடுபவனும் யான் எனும் பற்றற்ற நிலையில் இருப்பவர்களும் உத்தம பாகவதர்களே. அவர்கள் பிரம்மத்தோடு வேறுபாட்டை அடைய மாட்டார். உலகுண்ட முதல்வனையே அன்பினால் தொழுது தூய தொழில் புரிவோர் ஒரு பழுதுமின்றி பயன் பெறுவார். திருமால் எங்கும் எதிலும் வீராட்ட சொரூபனாகி முத்தமிழ் புரிகிறார். நன்றி, வணக்கம்.